ஆம்பளை தாலாட்டுதா?
எப்படி தூக்கி போட்டு அப்ப நாய் வரதான் செய்யும்.
வால்ல பிள்ளைய போட்டு உச்சி போட்டு ஒரு மணி நேரம் போட்ட உச்சில ஊர் நாய் போல வீட்டு வாசல் வந்து உட்காந்து அவங்க வாயில மண்ணையா வச்சிருக்க ரெண்டு வாய் திறந்து பாட்டு படிச்சா என்ன?
வீட்டுல தான் நிக்கி. அதானே
ஏன் நீ வில்லு படிக்க போற, நீ படி வாம்பளை என்னைய பார்த்து சொல்றா.
நீ பாரு,
சார் நான் ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து ஆறு ஆறு இங்க படிச்ச மாதிரி அங்க படிச்சுக்கிட்டு இருக்கம்மா.
எங்க போனாலும் பாட்டுதான்
தாலாட்டு இவர் தான் படிக்காரு, சமையலும் இவர் தான் பண்ணுறாரு, வீடு கூட்டுறது இவர் தான், துணி துவைக்கிறது இவர் தான்,
ஏய்
தெரியுமே.
எல்லாம் இவர் தான்.
ஆமா
நான் மட்டுமா? எங்க தாய்மார்கள் எத்தனை வீட்டுல எத்தனை அண்ணன் மாதிரி இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டுப்பாரு.
இருக்கும், ஆனா சொல்ல மாட்டாங்க.
திருநெல்வேலி முத்துமாரி வில்லிசை குழுவை பாராட்டி நமக்கு இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாகவே அள்ளி வழங்கிய செல்வச்சிமான் மதிப்பிற்குரிய கே கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், ஜி மாரியம்மாள் அவர்கள், வீரபாண்டியன் அவர்கள், கவின் நவநீத் குடும்பத்தார்கள் சார்பாக நமக்கு இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாக அள்ளியிருக்கிறார்கள்.
பாராட்டி சில செய்வான் அவர்கள். ஆமா சரி சார்பாக ஆமையா
அடுத்தபடியாக இருநூறு ரூபாய் இரு லட்சமாக அள்ளி வழங்கிய செல்வச்சீமான் சென்னை நகரத்தைச் சேர்ந்த சென்னையிலிருந்தெல்லாம் அன்பளிப்பு நமக்கு வந்திருக்கு.
செல்வ சீமான் அடேங்கப்பா வந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா சரி.
நான் பெருமைக்கு சொல்லல, இந்த ஊருக்கு நாங்க மொத மொத வந்திருக்கோம்னா இவ்வளோ பாசத்தோடு அன்போடு எங்களை ஆதரவு கொடுக்கணும் எங்க மக்களுக்கு எங்கள் வில்லிசை சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
ஆமா கண்டிப்பா.
அப்படி சென்னை வாழ் வாழ்ந்து வரக்கூடிய லட்சுமி ஸ்டோர் கந்த பிள்ளை அவர்களும், மகமாயி அம்மாள் அவர்களும், மகேந்திரன் ஐயா அவர்களும், சுப்புலட்சுமி சங்கரேஸ்வரி, கவிப்பிரியா நாகராஜ், சரவணா தாரணி அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நமக்கு இருநூறு ரூபாய் லட்சமாகவே அள்ளியிருக்கிறார்கள்.
ஆமா சரி அவையா சரி அவர்களும் ஆமா சரி ஆமா சரிதான்.
அடுத்தபடியாக ஒரு ஐயா நமக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் ஐநூத்தி ஒரு லட்சமா அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா
அவர்கள் பேரை சொல்ல வேண்டாம், அம்மா பேரை சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்துங்கன்ட்டாங்க.
ஆமா
எனக்கு வாழ்த்த வயது கிடையாது, இந்த கன்னி சரி காளி அம்மா பேரை சொல்லி அன்பளிப்பு செய்தவர்களும் செய்யாதவர்கள் எல்லாருமாக என வாழ வேணும் வளர வேணும் காளி அம்மன் அருளினாலே
வேற சொல்லி ஆமா வாழ வேணும் வளர வேணும் காளியம்மா அருளினாலே
செய்ய தொழில் பெருக வேணும், சென்ற இடம் சிறக்க வேணும்,
செய்யும் தொழில் பெருக வேணும் சென்ற இடம் சிறக்க வேணும்
ஏன் நோய் நோடி இல்லாமலே சந்தோஷமாய் வாழ வேணும்.
நோய் நொடி இல்லாமலே சந்தோஷமாய் வாழ வேணும்.
அம்மனோட அருளாலே அருளாலே ஐயா அனைவருமே மங்களமாய் வாழ வேணும்.
அருளாலே அருளாலே அம்மனோட அருளாலே அனைவருமே மங்களமாய் வாழ வேணும்.
அருளாலே நாகராஜ நாக கண்ணிய தாலாட்டு பாடி வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா
பாண்டிய மக்கள் டீ போட்டு கொண்டு வந்தாச்சு.
கொண்டதாச்சி என்னண்ணே
அக்கா நம்ம பான் போட்டு வரும்போது எங்க ஊருக்கு முத முத வாத்தியார் வாரு.
என்ன சொன்னாங்க? வாரியரு ஒழுங்கா படிக்கலாம் விழுந்துருவோம்.
அடுத்தபடியாக நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி ஒரு லட்சமாகவே அள்ளி விளங்கிய செல்வ சீமான் அம்மா மதிப்பிற்குரிய பாண்டியலட்சுமி அம்மா அவர்கள் கம்பம் பக்கத்துல கூடலூர்ல இருந்து வந்திருக்கு.
என்ன சரி அவர்கள்
அம்மா அடுத்த மாசம் பொங்கலுக்கு கூடலூருக்கு கூட்டு போறேன்னு இருக்காங்க.
என்ன சொல்லிருக்காவ
பாண்டியலட்சுமி அம்மா அடுத்த மாசம் கம்பத்துக்கு எங்களை வில்லு கூட்டு போங்க.
பாட்டி?
வாய்ப்பு இருந்தா கம்பத்திலையும் படிப்போம்.
ஆமா
உளுந்தா என்ன, ஐயா அம்மனுடைய அருளாலையோ எனக்கு அன்பளிப்பு செய்தவர்கள் அடுத்தபடியாக இருநூறு ரூபாய் இருநூறு லட்சமாகவே அள்ளி வழங்கிய செல்வச்சீமான் பாண்டியராஜ் பாண்டீஸ்வரி பால் வியாபாரம் செய்தரக்கூடிய பாண்டியராஜ் ஐயா அவர்களும் மதிப்பிற்கு பாண்டீஸ்வரி அம்மா அவர்களும்.
சவால் ஆமா. செல்வ சீமான் ஆ சரி அவர்களும்
ஏ தம்பி, அன்பளிப்பு செய்த உள்ளங்கள் சந்தோஷத்தோடு இன்னைக்கு எப்படி அன்பளிப்பு நமக்கு சந்தோஷமா தாரார்களோ அவர்கள் என்றும் என்னைக்குமாக எப்படி இருக்க வேணும் பாருங்க.
என்னென்ன தராங்களோ எப்படி இருக்கணும்?
ஐயா மங்களமாய் இருக்க வேணும், இருக்க வேணும்,
இருக்க வேணும்,
இருக்க வேணும்.
இருக்க வேணும்,
மாகாளி அருளினாலே அருளினாலே
மங்களமாய் இருக்க வேணும், இருக்க வேணும்.
இருக்க வேணும்.
மாகாளி கிருபையாலே அருளை நாளே.
நாகராஜ நாகக்கண்ணி காளியம்மா மாறிய தாலாட்டு பாடமுடைய போது அப்பந்தான் காளியம்மா கேட்டா, ஏ தங்கச்சி மாறி, ஏ துக்கையம்மா, ஏ வடகாசி அம்மா,
ஆமா, எப்படி கேட்டா? ஏடி
ஏ என்னக்கா
நம்ம அம்மா அப்பா ரெண்டு பேரும் உணவெடுக்கிறதுக்கு கடல் தாண்டி போயிருக்காங்க.
ஆமா,
அந்த இடைவெளியில நம்ம டீ குடிப்ப மாட்டி?
ஏக்க காளியக்கா இவ திங்களையும் குடிக்கணும் தான் இருப்பா.
அடி சொல்லுடி. ஆமா, அப்படிதான் இருப்பா.
ஏக்க நம்ம விளையாடுவோமாக்கா?
ஏடி ஆடலாண்டி.
எடி என்னடி விளையாடலாம்?
ஏடி நம்ம கோகோ விளாடுவோமாடி.
ஏடி இந்த சீசன் ஃபுல்லா அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், ஒரு நாள் லீவ் இல்ல. ஆனா அந்த டீ என்னைக்கு நான் சூடா குடிச்சதே இல்லையா, என்னைக்கும் ஆறி போய் தான் குடிக்க வேண்டியதா இருக்கு.
ஏக்கா நம்ம விளையாடலாமாக்கா?
என்ன
என்னக்கா விளையாடலாம்?
ஏடி நம்ம கபடி விளையாடுறோம் அன்னைக்கு?
ஏட்டியதா ஆம்பளைங்க விளையாடுறதாட்டடி இந்த காளியம்மா கன்னிசரி காளிக்கு கபடி எல்லாம் விளையாட தெரியாது.
அவன் கீழே வந்து கமலகையை
ஆமாடி.
ஏ சந்தனமாரி,
படுத்துருவா.
என்னக்கா
நீயா சொல்ல காளியம்மாளுக்கு பிடிச்ச விளையாட்டு கண்ணாமூச்சி விளையாண்டோம்னா அழகா இருக்குன்னு இந்த ஆம்பளை ஆட்கள்லாம் நீ தூக்கிட்டு போயிருவாங்கடி.
கண்ணாமூச்சி. அவங்களே அங்க ஒரு கொன்னு விட்டு போறாங்க உன்னை பார்த்து.
ஏ முத்தாரி, ஏ முத்தாரம்மா, நம்ம என்னக்கா விளையாடலாம்?
என்னடி ஏன் சொல்லு? ஏட்டி
ஏ காளியம்மாளுக்கு விளையாடணும் போல இருக்குடி.
ஏடி அவ கபடி விளையாண்டா முடியாது, குப்பரை விழுந்தா பல்லு வீரம் ஒருத்தரும் கட்ட மாட்டான்.
ஆமா,
ஆமா
இவ சொல்லுது ஓடி பிடிச்சி விளையாட சொல்லுதா, அது விளையாண்டோம்னா ஆம்பளைய கையை பிடிச்சி இழுத்துருவாங்க.
ஆமா, கொன்றுவாங்க.
நான் சொல்லுது விளையாட்டு விளையாட முட்டி, சோறு வாங்கி குழம்பு வச்சு கூட்டு வச்சு பணியாரம் சுட்டு பலகாரம் சுட்டு விளையாடும், நல்லா இருக்கும்.
என்ன அடுப்புக்கு பக்கம்லாம் இந்த காலத்து பெண்கள் அங்க போக மாட்டோம்.
ஆமா, ஏற்கனவே நீ சிவப்பா இருக்க கருத்து வயில அடுப்பட்ட போனோம்.
வாயில மண்ணலி போய் ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடுவேன்.
ஆமா, துயில துயில ஆடு மணி.
அம்மா ஹோட்டல் சாப்பாடு தின்னுதுன்னா வயிறு இப்படி வளர்த்துட்டு ஒரு ஊரா சாப்பிட்டு சாப்பிட்டு தானே தின்னேதான் இப்படி வகுத்த வளர்த்துருக்க நீ.
ஒரு சாண வயிற்றுக்கு தனையா இப்படி கிடந்து நம்ம இருக்கோம்.
ஆமா
ஓ ஒரு ஒரு சாணம் இல்ல அஞ்சு சாணம் இருக்கும்.
ஏய் அம்மா காளி அம்மா கன்னிசரி காளி ஐக்கிய வருங்க தங்கச்சிமார்களே.
ஆஹா, ஆமா,
அடியே தங்கச்சி வடகாசி அம்மா துக்கை அம்மா, ஏ சந்தனமாரி வாங்கடி விளையாடுவோமே.
என்னடி? ஆமா, என்ன என்ன சொல்லுடி?
என்ன விளையாடலாம்? இந்த கன்னிசரி காளியம்மா விளையாடணும்னா மாறி நீ பாட்டு பிடிக்கணும்.
பாட்டு படிக்கணுமா?
அம்மாளுக்கு பிடிச்ச விளையாட்டு. இத்தனை நேரமா உட்கார்ந்து கதை கேட்டிருக்கல, எத்தனை பேருக்கு காலு கையெல்லாம் இழுத்துக்கிட்டு போவோம்.
இவன் உட்காந்துருக்கீங்களே, பெருசாலும் கிடைக்கும்.
நல்ல ஒரு எக்ஸசைஸ் வேணும்னா எனக்காக எந்திக்காதீங்க, கன்னிசரி காளி தாய்க்காக தயவு செய்து எல்லாரும் எந்திங்க.
ஆமா, வேண்டாம். Stand up please.
Stand up.
எல்லாரும் எந்திரிச்சு வட்டம் போடுங்க, அம்மாளுக்கு விளையாட போறோம் இப்போ.
ஓ, இங்கிலீஷ் தெரியாதோ?
நல்லா விளையாண்டீங்கன்னா
ஆமா
எல்லாரும் எந்திரிச்சு நின்னு நல்லா டீ குடிச்சிட்டு கும்மி அடிங்க.
ஆமா கும்மிடிப்போம்.
அம்மங்கதை கேட்கும் போது யாரும் குறை கதையா கேட்டு போகாதீங்க.
வீடு போயிடாதீங்க.
ஒவ்வொரு புலவர்களும் ஒவ்வொரு மாதிரி படிப்பாங்க.
ஆமா,
நானும் பரம்பரை வில்லிசை புலவர் கிடையாது.
கிடையாது.
இப்போ ஒரு நாலு வருஷமா தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜில் தான் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
சரி.
சின்ன வயசுல இருந்தே வில்லுப்பாட்டு மேல ஒரு கலை ஆர்வம் உண்டு.
ஆமா,
இப்போதான் அம்மா பேரை சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏத்தியாச்சு
இப்பந்தான் அம்மா பிறந்திருக்கா. இனிமேதான் அம்மனுடைய வரலாறே நிறைய இருக்குது.
இருக்குது.
இருந்து கதை கேட்டு போங்க, டீ குடிச்சிட்டு கும்மி விளையாட்டு விளையாடலாம்.
விளையாடுவோம்.
வாங்க.
ம்.
அக்கா வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு போங்க.
இல்லை, இப்போ வேலை முடியுது. பட்டாசு போயிட்டு இப்போ தான் வரேன்.
சரி சரி.
சரி, ஜாமான் இல்லை, வாங்கிட்டு போயிடுவாங்க.